Welcome friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது sixth standard Tamil book term one தான் பார்க்க போகிறோம். டேர்ம் ஒன்ல உள்ள ஒன் வேர்ட் ஃபுல்லாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன் வேர்ட்ஸ் எல்லாமே கொஸ்டின் ஃபார்மேட்டில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டேர்ம் ஒன்ல உள்ள ஒன் வேர்ட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளை கொண்டுள்ளது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ எயிட். கனிச்சாறு என்னும் நூல் மொத்தம் எட்டு தொகுதிகளை கொண்டுள்ளது. அடுத்தது செகண்ட் ஒன், தமிழ் கும்மி என்னும் பாடல் இடம்பெற்ற நூல். தமிழ் கும்மின்ற பாடல் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கனிச்சாறு. கனிச்சாறுன்ற நூல்ல தான் தமிழ் கும்மின்ற பாடல் வந்து இடம்பெற்றுள்ளது. அடுத்தது மூணாவது, பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர். பெருஞ்சித்திரனாரோட சிறப்பு பெயர் என்னதுன்னு கேக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பாவலரேறு. இவரை வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார்னு சொல்லி தான் அழைப்பாங்க. பெருஞ்சித்திரனாரோட சிறப்பு பெயர் வந்து பாவலரேறு. அடுத்தது நாலாவது, தென்மொழி, தமிழ் நிலம், தமிழ் சிட்டு என்னும் இதழ்களை நடத்தியவர் யார்? தென்மொழி, தமிழ் நிலம், தமிழ் சிட்டுன்ற இதழ்களை நடத்தியவர் வந்து பெருஞ்சித்திரனார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் தான் இந்த இதழ்கள் எல்லாமே நடத்தியவர். அடுத்து அஞ்சாவது, மேதினி என்னும் சொல்லின் பொருள். மேதினி என்னும் சொல்லின் பொருளுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி உலகம். மேதினினா உலகம்னு அர்த்தம். அடுத்தது ஆறாவது, ஆழிப்பெருக்கு என்னும் சொல்லின் பொருள். ஆழிப்பெருக்குன்றதுக்கு அர்த்தம் வந்து கடல்கோள். ஆழிப்பெருக்குனா கடல்கோள்னு அர்த்தம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கடல்கோள். அடுத்து ஏழாவது, ஊழி என்னும் சொல்லின் பொருள். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி நீண்டதொரு காலப்பகுதி. ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. மேதினினா உலகம், ஆழிப்பெருக்குனா கடல்கோள், ஊழின்ற சொல்லுக்கான ஆன்சர் வந்து நீண்டதொரு காலப்பகுதி. அடுத்த கொஸ்டின், பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் நூல்களில் சரியானது எது? அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்காருன்னு கேக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து எல்லாமே தான் வரும். கனிச்சாறு, கொய்யா கனி, நூறாசிரியம், இந்த மூன்று நூல்களுமே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் தான். அதனால ஆப்ஷன் டி அனைத்து நூல்கள், ஆப்ஷன் டி அனைத்துன்றதான் சரியான ஆன்சர் இதுக்கு. கனிச்சாறு, கொய்யாக்கனி, நூறாசிரியம் இது எல்லாமே பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட நூல்கள். அடுத்தது பாரதிதாசனின் சிறப்பு பெயர். பாரதிதாசனோட சிறப்பு பெயர் வந்து புரட்சி கவி. பாரதிதாசனை பாவேந்தர், புரட்சி கவின்னு சொல்லிலாம் அழைப்பாங்க. இதுல வந்து புரட்சி கவின்றதான் ஆப்ஷன்ல கொடுத்திருக்காங்க, அதுதான் கரெக்ட் ஆன்சர். இன்னொன்னு பாவேந்தர் பாரதிதாசன்னு சொல்லுவாங்க. அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் நிருமித்த, விளைவு, சமூகம், இந்த வார்த்தைக்கெல்லாம் என்ன மீனிங்ன்றதை பொருத்தணும்.
இதுக்கான ஆன்சர் வந்து எல்லாமே நேர் நேராக தான் இருக்கு. நிருமித்த, உருவாக்கிய, விளைவு, வளர்ச்சி, சமூகம்னா மக்கள் குழு. எல்லா ஆப்ஷனுமே கரெக்டாக நேர நேராக தான் இருக்கு. அதனால இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, அனைத்தும் மூன்றுமே சரியான ஆன்சர். அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூற்று ஒன்னு வந்து பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். கூற்று இரண்டு வந்து பாரதிதாசன் தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு இரண்டுமே சரி. பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். அடுத்தது பாரதிதாசர் அவரோட கவிதைகள்ல பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான கருத்துக்கள் எல்லாம் வச்சு பாடுபொருளை வச்சு பாடியிருக்காரு. அடுத்தது பொருத்துக. இது பாரதிதாசன் கவிதைகள்ல இன்பத்தமிழ் அந்த தலைப்பு கீழே இந்த பாட்டு வரும். அதுல வந்து இந்த பாட்டை கொடுத்திருப்பாங்க. தமிழுக்கும் அமுதென்று பேர், அடுத்து தமிழ் எங்கள் இளமைக்கு பால், புகழ்மிக்க புலவர்க்கு வேல், இந்த மாதிரிலாம் அந்த பாட்டு லைன்ஸ்ல கொடுத்திருப்பாங்க. அதை வச்சுதான் நம்ம இதை மேட்ச் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் விளைவுக்கு இதுக்கான ஆன்சர் எல்லாமே நேர் நேராக தான் மேட்ச் ஆயிருக்கு. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கான ஆன்சர். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல் எல்லாமே நேராக தான் மேட்ச் ஆயிருக்கு. அந்த பாட் லைன்ஸை வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வலஞ்சுழி எழுத்து அல்லாதது எது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ந, ரெண்டு சுள்ளி நா தான். ரெண்டு சுள்ளி நா வந்து வலஞ்சுழி எழுத்து கிடையாது. அப்ப மிச்சம் உள்ள மூணுமே வலஞ்சுழி எழுத்துக்கள்னு அர்த்தம். ஆ மூணு சுள்ளி நா, ஏ இது எல்லாமே வலஞ்சுழி எழுத்துக்கள். அடுத்தது இடஞ்சொலி எழுத்துக்கள் அல்லாதது எது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி நா. நா மட்டும் இடஞ்சொலி எழுத்து இல்ல. அப்ப மிச்சம் இருக்கிற மூணுமே இடஞ்சொலி எழுத்துக்கள்னு அர்த்தம். இந்த வலஞ்சுழி எழுத்துக்கள் வந்து மொத்தம் அஞ்சு வரும். ஆ, ஏ, ஔ, நா, ஞானு மொத்தம் அஞ்சு வரும். அப்ப அது போக மிச்சம் உள்ள அந்த ரெண்டு சுழி நா மட்டும் வலஞ்சுழி எழுத்து இல்ல. இடஞ்சுழி எழுத்துக்கள் அல்லாதது நா. அப்ப டா, யா, லா இந்த மூணுமே இடஞ்சுழி எழுத்துக்கள்ல வரும். அடுத்தது வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என்னும் வரிகள் யாருடையது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ வாணிதாசன். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் லைன் வந்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது. இந்த லைன் யார் சொன்னதுன்னா பாரதியார் சொன்னது. அடுத்தது என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். இந்த லைனும் பாரதியார் சொன்னதுதான். அதனால இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, இரண்டும் சரி. ஃபர்ஸ்ட் ஒன்னாவது ரெண்டாவது ரெண்டுமே சரியான ஆன்சர். அடுத்தது பொறுத்துக. பொறுத்துகளை என்ன கொடுத்துருக்காங்கன்னா தமிழ், தமிழ்நாடு, தமிழன் இந்த சொல்லெல்லாம் எந்தெந்த இதுல வரும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து option A two three one. அப்ப தமிழ் என்ற வேர்டு வந்து தொல்காப்பியம் அதுல தான் வரும். அடுத்து தமிழ்நாடு, தமிழ்நாடு வந்து வஞ்சிக்காண்டம்ல வரும். அடுத்தது சிலப்பதிகாரத்துல உள்ள வஞ்சிக்காண்டம்ல வரும். அடுத்தது தமிழன், தமிழன்ற சொல் வந்து அப்பர் தேவாரம்ல வரும். அடுத்தது மா என்னும் சொல்லின் பொருளில் தவறானது எது? மா என்னும் சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கு. அதுல இங்க கொடுத்திருக்கிற பொருள்ல தவறானது எதுன்னு கேக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் எதுவுமே இல்ல. மான்ற சொல்லுக்கு அளவு, அழகு, மேன்மை, துகள் இது எல்லாமே பொருளா தான் வரும்.
அடுத்தது ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை வகைப்படுத்திய நூல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தொல்காப்பியம். தொல்காப்பியம்ன்ற நூல்ல தான் ஓர் அறிவுல இருந்து ஆறு அறிவு வரைக்கும் வகைப்படுத்தியிருக்காங்க. அடுத்தது தேடுபொறி என்பதற்கான கலைச்சொல். தேடுபொறின்றதுக்கான கலைச்சொல் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வந்து சர்ச் இன்ஜின். சர்ச் இன்ஜின்னா தேடுபொறின்னு அர்த்தம். அடுத்தது வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்ற நூல் எதுன்னு கேக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பதிற்று பத்து. பதிற்று பத்து நூல்ல தான் இந்த லைன் வரும். நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடுன்னு ஒரு லைன் வரும். அதாவது வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி. இந்த செய்தி வந்து பதிற்று பத்து நூல்ல தான் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது புகழ் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல். புகழ் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து ஆப்ஷன் பி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தொல்காப்பியம். இதெல்லாம் புக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க, எந்தெந்த சொல்லு வந்து எந்தெந்த நூல்கள்ல இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி. அதுல புகழ் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். அடுத்தது இருபத்தி மூணாவது சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆஹ் பிரித்து எழுதுக மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அக்ரிணை. அக்ரிணை வந்து எப்படி பிரிப்பாங்கன்னா அல் பிளஸ் திணைன்னு பிரிக்கிறாங்க. அடுத்தது பாகற்காய். பாகற்காயா பாகு பிளஸ் அல் பிளஸ் காயின்னு பிரிக்கிறாங்க. அடுத்தது சீரிழமை. சீரிழமைய சீர்மை பிளஸ் இளமைன்னு பிரிக்கணும். இந்த மூணு ஆன்சருமே சரிதான். அதனால இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்தும். இது மூணுமே கரெக்ட் தான். அடுத்தது பொருத்துக. பொருத்துகள்ல ஒரு எழுத்துக்கள் என்னென்ன எழுத்துக்கள்னு கொடுத்து அதோட மாத்திரை அளவு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான answer option B one two three four தான். நேர் நேராக தான் மேட்ச் ஆயிருக்கு. அதனால குறில் எழுத்துக்களுக்கு வந்து ஒரு மாத்திரை அளவு, குறிலுக்கு வந்து ஒரு மாத்திரை அளவு, நெடில் எழுத்துக்களுக்கு வந்து ரெண்டு மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை, மெய் எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். இதுதான் அந்த மாத்திரைகளோட அளவு. என்னென்ன எழுத்துக்கு என்னென்ன மாத்திரை அளவுன்னு கொடுத்திருக்காங்க. அடுத்தது இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சேர்ந்தவர். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சேரர். அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்னு வந்து சிலப்பதிகாரம் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. கூற்று இரண்டு சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயர்கள் முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்னு மற்றும் இரண்டு, ரெண்டு கூற்றுமே சரியான ஆன்சர் தான். சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலை இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. அடுத்து சிலப்பதிகாரத்தோட சிறப்பு பெயர்கள். சிலப்பதிகாரத்தை முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால ரெண்டு கூற்றுமே சரியான ஆன்சர் தான். அடுத்தது இருபத்தி எட்டாவது வந்து கீழ்கண்டவற்றுள் பாரதியாரின் படைப்புகளில் தவறானது எது? அதாவது இதெல்லாம் இதுல கீழே உள்ள நூட்கள்ல வந்து எந்தெந்த நூல் வந்து பாரதியாரோடது கிடையாதுன்னு சொல்றாங்க. இதுக்கான answer option B Thenmalai. Panchali Sabatham, Kannan பாட்டு, குயில் பாட்டு இந்த மூணு தான் பாரதியாரோட நூல்கள். தேன்மலை வந்து சுரதாவோட நூல்கள். சுரதா வந்து துறைமுகம், தேன்மலை இந்த நூல்கள் எல்லாமே சுரதாவுடைய நூல்கள். அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக.
ஃபர்ஸ்ட் காணினா நில அளவை குறிக்கும் சொல். அடுத்தது மாடங்கள், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம்னா உள்ளம். இதுவும் நேர் நேராக தான் மேட்ச் ஆயிருக்கு. இதுக்கான answer option D one two மற்றும் த்ரீ மூன்றுமே சரியான ஆன்சர். அடுத்தது திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் நூல்ல தான் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும்ன்ற வரிகள் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது டேஷ் பறவைகளே பெரும்பாலும் வலசை போகின்றன. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ நீர்வாழ். நீர்வாழ் பறவைகள் தான் பெரும்பாலும் வலசை போகின்றன. அடுத்தது வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது ஏபிசி இந்த மூணு ஆன்சருமே சரியானது தான். தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல், இது எல்லாமே பறவைகள் வலசை போகும்போது பறவையோட உடலில் ஏற்படும் மாற்றங்கள். அடுத்தது பறவை இந்த ரா போட்டிருக்காங்க, பாக்கடுத்து சின்ன ரா போடணும். அந்த பறவைன்ற சொல்லுக்குரிய பொருள் எதுனா கடல். ஆப்ஷன் பி கடல் தான் இதனுடைய ஆன்சர். பெரிய ரா போட்டா அது பறவை குறிக்கும், சின்ன ரா போட்டா அது வந்து கடலை குறிக்கும். அடுத்தது கலைச்சொல்லிற்கான பெயர்களில் தவறானது. தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. மைக்ரேஷன் கண்டம், அதுதான் தவறானது. கிளைமேட் மத்த எல்லாமே கரெக்ட். அப்ப கிளைமேட்னா தட்ப வெப்பநிலை, சாங்சுரினா புகலிடம், வெதர்னா வானிலை, கான்டினென்ட்னா தான் கண்டம், மைக்ரேஷன்ற வேர்டுக்கான கலைச்சொல் வந்து வலசைன்னு அர்த்தம். அடுத்தது பாரதி என்னும் சிறப்பு பட்டம் பாரதியாருக்கு யாரால் வழங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி எட்டயபுரம் மன்னர். எட்டயபுரம் மன்னர் தான் பாரதியாருக்கு பாரதின்ற சிறப்பு பட்டம் வழங்கி சிறப்பிச்சிருப்பாரு. பாரதியாரோட இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். எட்டயபுரம் மன்னர் தான் இவருக்கு பாரதின்ற பட்டம் கொடுத்து சுப்பிரமணிய பாரதின்னு சொல்லி பாரதியாரை அழைப்பாங்க. அடுத்தது the old man and the sea என்னும் ஆங்கில புதினத்தின் தமிழாக்கம். The old man and the sea அப்படின்ற புதினத்துக்கான தமிழாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கிழவனும் கடலும். The old man and the Seena கிழவனும் கடலும். அடுத்தது திருக்குறளில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. இதுக்கான ஆன்சர் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள். மொத்தம் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கு. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் இருக்கு. அடுத்தது இந்தியாவின் பறவை மனிதர். இந்தியாவோட பறவை மனிதர் யாருன்னா டாக்டர் சலீம் அலி. இதுக்கான answer option A doctor Salim Ali தான் இந்தியாவோட பறவை மனிதர். அடுத்தது உலக சிட்டுக்குருவி நாள். சிட்டுக்குருவி நாள் வந்து மார்ச் டுவெண்ட்டி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மார்ச் இருபது. அடுத்தது பறவைகள் வலசை போதலை பற்றி பாடிய தமிழ் புலவர். பறவைகள் வலசை போறதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யாருன்னா சத்திமுத்த புலவர். இவர் தான் பறவைகள் வலசை போறதை பத்தி பாடியிருக்காரு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சத்திமுத்த புலவர். அடுத்தது கிழவனும் கடலும் என்ற புதினத்தின் ஆசிரியர். கிழவனும் கடலும் என்ற புதினத்தோட ஆசிரியர் வந்து ஏர்னஸ்ட் ஹெமிங்வே. அடுத்து the old man and the sea என்ற புதினம் எந்த ஆண்டு நோபல் பரிசை பெற்றது? இந்த புதினம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல நோபல் பரிசு பெற்றது. The old man and the சீன்ற புதினம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு.
இதை தமிழ்ல மொழிபெயர்த்ததா நமக்கு கிழவனும் கடலும்னு சொல்லி ஒரு பாடம் கொடுத்திருப்பாங்க. அடுத்தது நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நன்மாடங்களை பிரிச்சு எழுதுனா நன்மை பிளஸ் மாடங்கள்னு கிடைக்கும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நன்மை பிளஸ் மாடங்கள். அடுத்து இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரம் மணிமேகலைன்னா இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. இது ஐம்பெரும் காப்பியங்கள்ல வரும். அடுத்தது பாரதியாரின் இயற்பெயர் என்ன? இதுக்கான answer option B Subramanian. Subramanian தான் பாரதியாரோட இயற்பெயர். அடுத்தது முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் டேஷ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் எதுன்னு கேட்டா சார்பு எழுத்துக்கள். அடுத்தது உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் டேஷ் ஆகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் வந்து மொத்தம் பதினெட்டு. இந்த ரெண்டு சேர்த்து மொத்தம் முப்பது எழுத்துக்கள். இந்த முப்பது எழுத்துக்களையும் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அடுத்தது மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை எந்த பறவைனா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆர்டிக் ஆலா. அதுதான் மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை. உலகிலேயே மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை தான் ஆர்டிக் ஆலா. இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பறக்குமா. அடுத்தது சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எத்தனை ஆண்டுகள்? சிட்டுக்குருவியின் வாழ்நாள் மொத்தம் பத்து டு பதிமூன்று ஆண்டுகள் வரை சிட்டுக்குருவி வாழும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பத்து முதல் பதிமூன்று. அடுத்தது கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இந்த பாடல் வரிகள் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கார் நாற்பது. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்னும் பாடல் வரிகள் கார் நாற்பதுன்ற நூல்ல தான் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்று கூறிய இதை கூறியவர் யாருன்னா பாரதியார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பாரதியார். அடுத்தது தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? இதுக்கான answer option A February twenty eight. February இருபத்தி எட்டுல தான் தேசிய அறிவியல் நாள் நேஷனல் சயின்ஸ் டே கொண்டாடப்படுகிறது. இதுக்கான answer option A February twenty eight. அடுத்தது ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசு பெற்று தந்த கேள்வி எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? இந்த கேள்வி மூலமா தான் அவர் வந்து சர் சி வி ராமன் வந்து ராமன் விளைவுன்றதை கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்னைக்கு வெளியிட்டாரு. அதை தான் நம்ம தேசிய அறிவியல் நாளா கொண்டாடுறோம் பிப்ரவரி இருபத்தி எட்டு. அறிவியல் சிந்தனை கொள் ஆய்வில் மூழ்கு என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இந்த வரிகள் வந்து அறிவியல் ஆத்திச்சூடின்ற நூல்ல இடம்பெற்றுள்ளது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அறிவியல் ஆத்திச்சூடி. அடுத்தது நெல்லை சு முத்து பணியாற்றிய இடங்களில் சரியானது எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது ஏபிசி இந்த மூன்றுமே கரெக்டு தான். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம், இந்த மூணுலையுமே நெல்லை சு முத்து பணியாற்றியிருப்பாரு.
அப்ப இந்த எல்லா ஆன்சருமே கரெக்ட் தான். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்தது காரல் கபக் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இதுக்கான answer option A check. Karel Capek check நாட்டை சேர்ந்தவர். அடுத்தது கேரி காஸ்பரோவிற்கும் டீப் ப்ளூ மீத்திறன் கணினிக்கும் சதுரங்க போட்டி நடைபெற்ற வருடம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. கேரி காஸ்பரோவுக்கும் டீப் ப்ளூன்ற மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டருக்கும் சதுரங்க போட்டி நடைபெற்றிருக்கும். அதுக்கான எந்த வருடம் நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல. அடுத்தது அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் என்னும் குறள் யாருடைய வாழ்விற்கு வலு சேர்த்தது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி அப்துல் கலாம். அப்துல் கலாமோட வாழ்விற்கு இந்த குறள் தான் வலு சேர்த்ததுன்னு சொல்றாரு. அடுத்தது ராமன் விளைவு கண்டறியப்பட்ட நாள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதை தான் நம்ம தேசிய அறிவியல் நாளாக கொண்டாடுறோம், பிப்ரவரி இருபத்தி எட்டு. அடுத்தது அப்துல் கலாமின் சுயசரிதை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அக்னி சிறகுகள். அறுபத்தி ஒன்னாவது வந்து தவறான இணை எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி செயற்கைக்கோள் ராக்கெட். இது மட்டும்தான் தவறான இணை. செயற்கைக்கோள்னா சேட்டிலைட். மிச்சம் எல்லாமே ஏபிசி இந்த மூணுமே கரெக்ட் தான். இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவு, சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா செயற்கை நுண்ணறிவு. அடுத்தது மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி எந்திரங்கள். அடுத்தது உடல் நோய்க்கு டேஷ் தேவை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஔடதம். ஔடதம்னா மருந்துன்னு அர்த்தம். அப்போ உடல் நோய்க்கு மருந்து தேவை. அதனால இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஔடதம். உடல் நோய்க்கு ஔடதம் தேவை. அடுத்தது உலகின் முதல் விஞ்ஞானிகள் என அப்துல் கலாம் யாரை குறிப்பிடுகிறார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குழந்தைகள். குழந்தைகளை தான் அப்துல் கலாம் வந்து முதல் விஞ்ஞானிகளா, உலகின் முதல் விஞ்ஞானிகளா சொல்றாரு. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்னு, உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியது. கூற்று இரண்டு, சோபியாவுக்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை வழங்கியது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு இரண்டுமே சரியான ஆன்சர் தான். உலகிலேயே முதன் முதலாக ஒரு ரோபோக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எதுனா சவுதி அரேபியா. அங்கதான் ஒரு ரோபோக்கு முதல் முதலா குடியுரிமை வழங்கினாங்க. அந்த ரோபோவோட பேர் வந்து சோஃபியா. சோஃபியான்னு பேர் வச்சு அந்த சோஃபியாவுக்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தையும் வழங்கியது. முதன் முதலா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எதுனா சவுதி அரேபியா. அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, காரல் கபக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தினார். கூற்று இரண்டு, ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்று பொருள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே சரிதான். முதன் முதல்ல அந்த ரோபோன்ற சொல்ல எதுல பயன்படுத்தினாங்கன்னா காரல் கபக் ஒரு நாடகம் எழுதினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. அந்த நாடகத்துலதான் ரோபோன்ற சொல்ல முதன் முதலா பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த ரோபோன்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா அடிமைன்றதான் இதுக்கான பொருள்.
அடுத்தது, சுதந்திர இந்தியாவின் வெற்றிகளாக அப்துல் கலாம் எதை கூறுகிறார்? இதுக்கான answer option D, option D அனைத்தும். ஏபிசி இந்த மூணையுமே அப்துல் கலாம் வந்து இந்தியாவின் வெற்றிகளாக கூறுகிறார். அதாவது உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்துள்ளது, தகவல் தொழில்நுட்பத்தில் மிகுதியான வளர்ச்சி, அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பது, இந்த மூணையுமே அப்துல் கலாம் வந்து இந்தியாவோட வெற்றிகளாக கூறுறாரு. அடுத்தது, தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று கூறியது. இது வந்து பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் தான் கூறியது. அதாவது எந்திர தானியங்கிக்கு இந்த ரோபோட்டுக்கு இது வரும் இந்த பிரிட்டானியா கலைக்களஞ்சியம் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாங்க. தோற்றத்தில் மனிதர் போல் இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும்னு பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் தான் இதை கூறுகிறது. அடுத்தது, பார் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பெரும் பாணாற்றுப்படை. இதுல தான் பார் என்னும் சொல் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது, வேளாண்மை என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கலித்தொகை. கலித்தொகை என்ற நூல்ல தான் வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. அடுத்து டேஷ் எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து வந்து எப்பவுமே சொல்லோட இறுதியில வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம sixth standard Tamil book term one புக்ல உள்ள மூன்று இயல்கள் மூன்று இயல்களுக்கான ஒன் வேர்ட் எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.